அருமை நண்பர்களே, ஒரு மண்ணின் அடையாளம் அதனுடைய கடந்த கால நிகழ்கால நிகழ்வுகளை புடம்போட்டு காட்டுவதன் மூலம்தான் எதிர்காலத்தை வடிவமைப்பது எப்படி என்கின்ற ஒரு மனப்பாங்கு தோன்றும். அந்த வகையிலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நடந்து கொண்டிருந்த இந்த புத்தக திருவிழாவை கடந்த 7 ஆண்டுகளாக தருமபுரியில் நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். புத்தகங்கள் மனித சமுதாயத்தின் மனங்களில் மாற்றங்களை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் சமூக கட்டமைப்பின் எதிர்கால வீச்சை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்று என்ற வகையிலே தருமபுரிக்கு இந்த புத்தக பேரவை மிகப்பெரிய தொண்டினை செய்திருக்கிறது. அதை பயன்படுத்தி தருமபுரி பல்வேறு தளங்களில் சிறப்பு பெற்றதையும் தொடர்ந்து கல்வி அறிவிலும் புத்தக தேடலிலும் புத்தகங்களை படிப்பதன் மூலம் தன் மனப்பாங்கை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எதிர்கால பேரினை இந்த புத்தக பேரவைக்கும் இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாவட்ட ஆட்சியருக்கும் உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த நேரத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேடையில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைமைச் செயலாளர் ஐயா அவர்களை பற்றி அதிகமாக நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொருவரும் அறிவோம். அவர் எழுதிய புத்தகங்கள் ஒவ்வொரு அரங்கிலும் அவருடைய திறமையையும் அவருடைய உழைப்பையும் பறைசாற்றும். அத்தோடு மட்டுமல்லாது இருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களையும் தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி வாங்குங்கள், படியுங்கள், உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் என்று புத்தக பேரவையின் சார்பாகவும் இங்கே வந்திருக்கிற அத்தனை விருந்தினர்களின் சார்பாகவும் தருமபுரி மக்களை வருகிறது என்று வரவேற்று இந்த பயன்பாட்டை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
மனமார்ந்த நன்றிகள் ஐயா. அடுத்ததாக தருமபுரி நகரமன்ற தலைவர் அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். அடுத்ததாக மாவட்ட வருவாய் அலுவலர் அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
ஒன்று தான் கொடுத்துங்கிறேன், ஒன்று தான் கொடுத்துங்கிறேன். ஒன் சைடு தான் வருது ஆடியோ. நீ ரெண்டு கொடுத்துருக்கியா?
உங்களுக்கு ஆடியோ வச்சு உங்களுக்கு எந்த ஆடியோ போடணுங்கிறீங்க?
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று இந்த புத்தக விழாவினை தொடங்கி வைத்து வையக தலைமைக்குள் என்ற தலைப்பில் பேருரை ஆற்ற வந்திருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இறையன்பு IAS அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இந்த விழாவிற்கு தலைமை தாங்கியுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் வரவேற்று, மற்றும் இங்கு மேடையில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புத்தக திருவிழா என்பது மிகவும் ஆரோக்கியமான ஒரு நிகழ்வாகும். புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் நம்முடைய அறிவானது மேம்படும். அது மட்டுமல்லாது வாசித்தல் யாசித்தலை குறைக்கும். அது மட்டுமல்லது நேசித்தலை உருவாக்கும். எனவே அனைவருமே புத்தகங்களை விரும்பி வாசிக்க வேண்டும். வாசிக்கும் பொழுதுதான் ஒருவருடைய நிலைமையானது உருவாகும், நல்ல ஒரு மேம்படுத்துதலான நிலைமையானது உருவாகும். எனவே அனைவரும் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட மனிதனோ அல்லது ஒரு குடும்பமோ ஒரு கிராமமோ வளர வேண்டும் என்றால் நமக்கு மேம்படுத்துவதை கொடுப்பது புத்தகங்கள் மட்டுமே. எனவே புத்தகங்கள் ஒருவருடைய வாழ்நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சிறிய வறுமை நிலையில் இருக்கக்கூடிய அவர்களும் வளமையை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமாக இருக்கிறது புத்தகங்கள் மட்டுமே. நம்முடைய கண்கள் எப்பொழுது கண்களாக கருதப்படும் என்றால் நாம் கற்ற பொழுதே நாம் நம்முடைய கண்கள் கண்களாக கருதப்படும். கற்றாத பொழுது அல்லது கல்லாத பொழுது அது புண்களாக கருதப்படும் என்று நம்மளுக்கு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கற்றல் என்பது மிகவும் இன்று பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக மட்டும் இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய சொல்லாகவும் இருக்க வேண்டும். இன்று மாணவர்களிடையேவும் பொதுமக்களிடையேவும் அதிகாரிகளிடையேவும் மிகவும் குறைந்து வரும் பழக்கமாக இருப்பது இந்த வாசித்தல் என்பது அல்லது புத்தகங்களை படிப்பது என்பது. ஏனென்றால் நாம் நிறைய நேரம் தொலைபேசிகளிலும் தொலைக்காட்சிகளிலும் மற்றும் இன்னும் இதர செயல்களிலும் நம்முடைய நேரத்தை செலவிட்டு படித்தலை குறைத்து விட்டோம். படிப்பதன் மூலமே ஒருவர் வாழ்நாளிலே முன்னேற முடியும். எனவே வாசித்தல் என்பது மிகவும் முக்கியமானது. புத்தகங்கள் நம்மளுடைய அறிவை மேம்படுத்தும், நம்மளுடைய பண்பாட்டை மேம்படுத்தும், நம்மளுடைய கலாச்சாரத்தை மேம்படுத்தும், நம்மளுடைய படித்தல் ஆகிய தொழிலை மேம்படுத்தும். படிப்பதன் மூலமே ஒருவர் வாழ்க்கையிலுடைய மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் சந்திக்க முடியும். எனவே வாசித்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. நாம் எல்லோரும் வாசிப்போம். நம்மளுடைய குடும்பத்தையும் நாட்டையும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம் என்று கூறி மிகப்பெரிய ஒரு விழா உரையை நாம் இன்று கேட்க உள்ளோம் என்ற ஆவலுடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அன்பும் பண்பும் மாண்பும் மூன்றையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு சிறப்பான நிகழ்வு. நமது தகடூர் புத்தக பேரனுடைய இந்த புத்தக திருவிழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நமது மாவட்டத்தினுடைய சிறந்த ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திருமதி சதீஷ் IAS அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்பாற்றிய புத்தக பேரனுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சிசுபாலன் அவர்களுக்கும், நமக்கு இறுதியாக நல்ல ஒரு கருத்துரை அறிவுரையாகட்டும் ஒரு இலக்கிய நய கலந்து பல்வேறு வகையில் சிறப்பித்து கருத்துரைகள் வழங்க வருவதற்கும் தமிழகத்தினுடைய தலைமைச் செயலராக சிறப்பாக பணியாற்றி அமைந்திருக்கும் வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய வே இறையன்பு IAS அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் கல்லூரி இயக்குனர் மற்றும் நகர மன்றத்துடைய தலைவி மரியாதைக்குரிய லட்சுமி நாட்டான் மாது மற்றும் அனைத்து PRO மற்றும் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், மகளிர் பெருமக்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய புத்தக இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு 10 நாட்கள் வருகை தந்திருக்கும் வெளியூரை சார்ந்த அனைத்து புத்தக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே நமது சிசுபாலன் எனக்கு அழைப்பு கொடுக்கும்போது வந்தார். அப்படி அழைப்புதல் வாங்கி பார்த்துட்டு முதல் நாள் காலையில் ஆரம்பிக்கிறீங்க, மாலையில் இறையன்பு சார் வர்றாரா? சார் ரைட்டு, நான் காலையில் வந்துடுறேன், மாலையில் அவர் பேச்சை கேட்கறதுக்கு வரேன்னு சொன்னேன். ஏங்க அன்னைக்கே சொன்னேன். ஆனால் இன்றைக்கி கரெக்டாக வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. முதல்ல ஏன்னா இது வரைக்கும் எந்த அரசு நிகழ்ச்சியாகட்டும் அரை மணி நேரம் முன்னாடி வந்துடுவேன். இன்றைக்கி 5 நிமிஷம் தாமதம் வந்ததுனால உண்மையிலேயே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏனென்றால் 5 நிமிஷம் நான் தலைமைச் செயலரை பார்க்கறதுக்கு எவ்வளோ நாங்கள் போன சட்டமன்ற உறுப்பினர் போன உடனே விஷ்ணுகாந்த் உடனே அவர் எங்களை பார்க்க அலோவ் பண்ணுவார். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அந்த அடிப்படையில் ஒரு தலைமைச் செயலாளர் உண்மையிலேயே நான் சொல்லணும்னு சொல்லலை, இது போன்ற ஒரு அரசு அலுவலர் இருந்தால் இந்த நாடாகட்டும் எப்பயோ எவ்வளோ இன்னும் பல மடங்கு முன்னேறி கொண்டிருக்கும். நம்மை போல சாதாரணமான ஒரு தலைமைச் செயலாளர், சிறந்த தலைமைச் செயலாளர். இப்போ இந்த புத்தக திருவிழா இவ்வளோ சிறப்பாக நடைபெறுக்குன்னா உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும். இப்போ சொல்கிறேன், ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் புத்தக திருவிழா நடக்கும்போது அரசாங்கமே 20 லட்சம் ரூபாய் கொடுக்குன்னு சொல்லி அனுமதி ஆணை வழங்கியவர் இவர் தான்.
மாவட்டம் முழுமையாக. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம சிசுபாலன், டாக்டர் செந்திலெல்லாம் அங்கங்கே பணம் வசூல் பண்ணி நடத்தினாங்க. இவர் வந்த பின்னாடி இந்த ஆணை கொடுத்தார். அது மட்டும் இல்லை, மாணவ செல்வங்கள் நன்றாக படித்து வாழ்வில் உயர வேண்டும். ஏன்னா படிக்கிற பழக்கம் தான் இருக்கணும். படிக்காமல் செல்போனை பார்த்துக்கிட்டு டிவியை பார்த்துருந்தா முடியாதுன்னு சொல்லி இளமையில் கல்லுன்னு சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த படிக்கும்போது அந்த படிப்பு திறன், வாசிக்கும் திறன் வர வேண்டும் என்று தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் இலக்கிய மன்றங்கள் வைத்து அந்த சிறப்பான நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும் என்று அரசாணை வழங்கியவர் தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளுக்கும். அதை மீண்டும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முழுமையாக ஆய்வு செய்து அனைத்து நம்ம கல்வி அலுவலர் இருக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ண மாதிரி கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் எந்த ஒரு பழக்கங்களும் சின்ன வயசில் கற்றுக்கலாம் முடியாது. அந்த அடிப்படையில் இந்த புத்தக திருவிழா உண்மையிலேயே தருமபுரி மாவட்டம் ஒவ்வொரு வருஷமும் அப்படியே அதிகமான சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு 10 நாட்களும் இந்த மாலை நேரத்தில் நடைபெறும் அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அறிஞர் பெருமக்கள் வருகிறாங்க. நேரம் கிடைக்கும் போது அப்பயே சொன்னேன், 6 மணி 7 மணி ஆனாலும் எங்கே இருந்தாலும் நான் வந்து உட்காந்துக்குவேன். ஒரு அறிவு கலைஞர் தான். அதான் என்னமோ சொல்லுவாங்களே, கற்றது கல்லளவு, கல்லாதது உலக அளவு. அதனால் நிறைய பேர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கருத்துக்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் இங்கே வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து உட்காருங்கன்னா அதை வீணாக பயன்படுத்தக்கூடாது. பெரிய தலைவர் இருக்கிறாங்க, இவர்கள் என்ன சொல்கிறாங்க அதை கொஞ்சம் மண்டையில் வாங்கிக்கணும். அந்த அடிப்படையில் இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேடையில் மாவட்ட ஆட்சித்தலைவர், நான், நமது முன்னாள் தலைமைச் செயலாளர் மட்டும்தான் ஆண்கள், மற்றவங்க எல்லாம் பெண்கள் தான் இருக்கிறாங்க. முன்னாடி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த புத்தக திருவிழாவுடைய பெருமை அவர்களுக்கு தெரிகிறது, ஆண்கள் இன்னும் தெரியவில்லை. அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே நிறைய மாணவர்களை படிப்பு, ஏன்னா தருமபுரி மாவட்டத்தில் பெண் கல்வி சதவீதம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு 50%, 46% இருந்துச்சு. இப்பொழுது 100% பெண் கல்வியில் முன்னேறி இருக்கிறது. ஆனால் மாணவர்களுடைய அந்த ஒழுக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது போன்ற வகையில் நம்ம அவங்கள ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, தருமபுரி மாவட்டத்தில் உண்மையிலேயே நான் பாராட்டுறேன், நிறைய எழுத்தாளர்கள், சின்ன சின்ன ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அவங்க பாடம் சொல்லி கூட சம்பளம் வாங்கிட்டு போகலாம். ஏதோ ஒரு புத்தகம் எழுதி சொந்த காசில் அந்த புத்தகம் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லை, பெரும்பாலையில் பக்கத்தில் ஒரு ஆடு மேய்க்கிற அமுதா என்ற ஒரு பெண்மணி ஒரு புத்தகம் வெளியிட்டுக்கிறாங்க. நான் தான் வெளியிட்டேன், கூப்பிட்டாங்க, கண்டிப்பாக வரேன்னு சொல்லி ஒரு நாள் போய் வெளியிட்டேன். இதுபோல் இந்த மாவட்டத்தில் நிறைய ஆசிரியர் பெருமக்கள் ஒரு புத்தகம் நிறைய எழுதுறாங்க. அந்த புத்தகத்தை எழுதிய தொடர்ந்து நீங்கள் எழுதுங்கள். வெளியிடுவதற்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் இது போன்ற நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். நாங்களும் அதை செய்கிறோம். ஏனென்றால் இதை எழுதுவதற்கும் படிப்பதற்கும் ஊக்குவிக்க வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்வு அனைவரும் உங்களைப் போல நானும் நமது முன்னாள் தலைமைச் செயலருடைய பேச்சை கேட்க தான் வந்தேன். ஆனால் இது துவக்க விழா நிகழ்ச்சி இருந்ததால் நான் பேசுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து புத்தகத்தை படியுங்கள், கண்களை பாதுகாத்துக்காங்க, செல்போன்லாம் கண்ணு கெட்டு போயிடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானது ஒரு உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இவருடைய முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கும், பூ போன்ற எண்ணங்கள் எப்போதும் இவர் அகத்தில் இருக்கும். யாராவது இவரை பார்க்க சென்றால் முதலில் அமருங்கள் நாற்காலியில் என்பார். பின்னர் சென்றவர்களின் இதய நாற்காலியில் அமர்ந்து கொள்வார். யோசிக்க தேவையில்லை, தட்டலாம். மிக சிறந்த மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடிய, தமிழ் மீது மிக சிறந்த பற்றுதலும் வாசிப்பும் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட ஆட்சியரை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
இந்த இனிய 2025ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து நமக்கெல்லாம் ஒரு நல் பங்களிப்பை அளிக்க வருகை தந்திருக்கின்ற பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேனாள் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலர் அவர்களுக்கும், இந்த இனிய விழாவில் இதுகாரும் வாழ்த்துரை நல்கிய சட்டமன்ற உறுப்பினர் தருமபுரி அவர்களுக்கும், இந்த இனிய விழாவில் முன்னிலை ஏற்று வீற்றிருக்கின்ற நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், வாழ்த்துரை நல்கிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற என்னுடன் பணியாற்றும் சக அன்பு நண்பர்களுக்கும் அலுவலர்களுக்கும், இங்கே பெருந்திரளாக வருகை தந்து ஆவலாக நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த பேச்சிற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் முதற்கண் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அருமையானதொரு புத்தக திருவிழா தருமபுரியில் 2025 நடப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் சொல்லி மாளாது. தலைமைச் செயலர், முன்னாள் தலைமைச் செயலர் அவர்கள் இந்த இனிய விழாவிற்கு வருகை தர சம்மதிக்கும் பொழுதே எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. நாங்கள் அவரை அழைத்த பொழுது ஏன்னா என்னுடைய மிகவும் மதிப்புக்குரியவர். மாவட்ட ஆட்சியராக சேர்ந்த உடனே மே 18, 2023 ஆண்டு மாவட்ட ஆட்சியர்களுடைய பணிகள் குறித்து ஒரு அருமையான நேர்முக கடிதத்தை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்குமே எழுதியிருப்பார். ஒரு 8 தலைப்புகளுக்கு கீழ் குறைதீர் கூட்டம்னா என்ன, கள ஆய்வுன்னா என்ன, எப்படி களப்பணி செய்யணும், மக்கள் பிரதிநிதிகள் குறித்து பொதுவான சேவைகள் குறித்து அழகா எளிமையா சிறப்பா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதற்கு மிக்க நன்றி நான் அந்த மேடையில் நான் அவருக்கு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா அவருடைய அந்த நேர்முக கடிதத்தை படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப உந்துதலாக இருந்துச்சு. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒரு எளிமையாக இருந்தாலும் கூட உள்ளத்தில் சுருக்கென்று குத்தக்கூடிய அளவில் நம்மளுடைய பணியை எப்படி செய்ய வேண்டும். இன்னைக்கு எனக்கு அந்த கடிதத்தை படிச்சதுக்கு அப்புறம் எப்போதுமே இருக்கும், இந்த குறைதீர் கூட்டங்களை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அருமையா ஒரு வாசகம் சொல்லியிருப்பாங்க. குறைதீர் கூட்டங்கள் என்பது பிரச்சனைகளை முடிப்பதற்காக மட்டுமல்ல, அதை அவர்களுக்கு விடியலுக்காகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தில் கோப்புகளில் நீங்கள் களப்பணிகளை பற்றி சொல்லும் பொழுது கோப்புகளில் தெரியாத பிரச்சனைகள் களத்தில் செல்லும் பொழுது அது கண்களுக்கு புலப்படும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப எளிமையா சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில அதை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு ரைட் மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிற முறையில மக்களுக்கு பணி செய்யணும்னா நல்ல அவங்களுடைய அனுபவம் மக்களுடன் மக்களாக கலந்து இருந்தது. அந்த அனுபவத்தை ஒரு சுருக்கமாக ஒரு 8 பாயிண்ட்ல சொல்லும் பொழுது அது மாவட்ட ஆட்சியர்கள் எடுத்துக்கொண்டு பணிபுரியும் பொழுது மிகவும் எளிமையாகவும் சுருக்கமாகவும் இனிமையாகவும் தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் தேவையானவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வை நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக தரக்கூடிய தருணத்தை அந்த கடிதம் எனக்கு கொடுத்ததை இந்த இடத்தில் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். எனவே நான் அதிகமாக பேச விரும்பலை. ஏன்னா நம்ம எல்லாருமே ஆவலா சாருடைய அந்த வாழ்த்துறைக்காக வந்திருக்கிறோம். எனவே இந்த வாழ்த்துறை நல்க வருகை தந்துள்ள மேனாள் தலைமைச் செயலர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.